அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பதிமூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதத்து வளர்பிறை பிரதோஷம். ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பிரதோஷமும் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும், அதாவது பதினைஞ்சாம் தேதி, இந்த ரெண்டுமே சிவ வழிபாட்டிற்கு எப்படி மாசி மகா சிவராத்திரி சிவ வழிபாட்டிற்கு மிகவும் உரிய நாளாக கருதப்படுகிறதோ அதை போல சக்தி வாய்ந்த ஒரு நாளாக இந்த இரண்டு நாட்களும் கருதப்படுது. அதில் இந்த வளர்பிறை பிரதோஷ நாளில் இரவு தூங்கும் முன் உங்கள் வீட்டு நிலைவாசல் அருகே உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் நின்றுக்கிட்டு இந்த பொருளை ஊதி விட்டீங்க அப்படின்னா பண வசியம் உண்டாகும், எதிர்மறை ஆற்றல் சக்தி நீங்கும், கண் திருஷ்டி தோஷங்கள் நீங்கும். இந்த வளர்பிறை பிரதோஷ நாளில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு தவறாமல் செல்லுங்க. அப்படி செல்ல முடியாதவங்க வீட்டில் இருக்கக்கூடிய லிங்கங்களை வழிபாடு செய்யுங்க, அபிஷேகம் செய்யுங்க. இன்றைய நாளில் உங்களால் முடிந்த அளவு சிவ மந்திரங்களை உச்சரியுங்க, சிவபுராணம் படிங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இல்லல்கள் எல்லாமே சிவனருளால் நிச்சயமாக நீங்கும். பண வசியம் உண்டாகிறதுக்கு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி கை கால்லாம் கழுவிட்டு சிறிதளவு விபூதியை எடுத்து உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. உங்கள் வலது உள்ளங்கையில் வச்சுட்டு மவ சிவ மவ சிவ மவ சிவ எனும் மந்திரத்தை அந்த விபூதியை பார்த்து நூற்றி பதினோரு முறை சொல்லணும். சொல்லிட்டு அதன் பிறகு உங்கள் வீட்டுக்குள்ளே நின்னபடியே நிலைவாசலில் இந்த விபூதியை நீங்கள் உங்களுடைய வாயால் எச்சில் படாத மாதிரி ஊதிவிடணும். இந்த பரிகாரத்தை மந்திரம் சொல்லி விபூதி ஊதும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறை ஆற்றலும் நீங்கும். யாருக்காவது அடிக்கடி உடல்நிலை சரியில்லைன்னா அவங்களையே இன்னைக்கு அவங்க கையால் செய்ய சொல்லுங்கள். அவங்களுக்கு கண்டிப்பாக உடல்நிலை ரொம்ப சீக்கிரமாக சரியாகும். மிக மிக எளிமையான இந்த சூட்சும பரிகாரத்தை தவறாமல் இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி செய்யுங்க. இப்போ நான் சொன்ன இந்த ஒரு பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், வருகிற பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.